தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஒரு நாளுமே மத்திய கொடுக்க இயலாது.
இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல
நான் கதைக்கிறேன், நீ கேளும். இங்க இருக்க டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம். விளங்கு. இப்ப நான் கேட்கிறேன், ஏற்கனவே வந்து மத்திய அரசு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே வருது.
கௌரவ அமைச்சர்,
அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்க
வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்குல தேர்றமண்டு
பாஸ் நீங்க இங்க இருந்து கொண்டு அங்க கொண்டு
இல்ல இல்ல, அதை அனுமதிக்கல.
இங்கே செய்யுங்க.
முதலாவதாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையினை மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் மாற்றுவதற்கான கௌரவ மத்திய சுகாதார அமைச்சரின் கோரிக்கை.
இல்ல, அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதான் அதுக்கு அனுமதி கொடுக்க கொடுக்க நாங்க சொல்றோம் கொடுக்கலான்னு, நீங்க என்ன சொல்றோம் கொடுக்கலாம்.
ரைட். ஓ, இது வந்து இப்போ நான் சொல்ல வர்றது என்று சொன்னால், இந்த பேஸ் ஹாஸ்பிட்டலும் கேன்சர் யூனிட்டும் சேர்ந்து தெல்லிப்பளையில் இயங்கிக் கொண்டிருக்குது. அதில் வந்து மாகாண சபையின் அதிகாரத்திலும் மத்திய சபையின் அதிகாரத்திலும் அதற்கு போதனா வைத்தியசாலையும் ஊடாக ரெண்டும் சேர்ந்து தான் அது இயங்கிக் கொண்டு இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நோயாளர்கள் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் நோயாளர்களுக்கு சில நேரம் கஷ்டமாயும் இருக்குது. அந்த மாகாண சபையில் ஒதுக்கப்படுற நிதி, அதாவது மாகாண சபையால் மாவட்டத்தில் இருந்து எல்லா வைத்தியசாலைக்கும் வார நிதியில் 40 தொடக்கம் 45% நிதி வந்து புற்றுநோய் வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்படுகிறது. அதனால் இருக்கிற ஏனைய வைத்தியசாலைகளின் அபிவிருத்திகள் நடவடிக்கை எல்லாம் பாதிக்கப்படுது. அதோடு சேர்ந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து சுமார் 4 கோடி ரூபாய் சம்பளமாகவும் 15 கோடி ரூபாய் மருந்தாகவும் அந்த வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ நோயாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுறதாலும் நோயாளர்கள் இதுக்காக மகரகம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக வேண்டி இருக்க வேண்டி இருக்கிறதாலும் இதை நாங்கள் மத்திய சுகாதார அமைச்சங்களை கொடுக்கிறதால அந்த வைத்தியசாலையை இன்னும் முன்னேற்றி ஒரு தனி வைத்தியசாலையாக மாற்ற முடியும்.
இல்ல இல்ல, என்னென்றால் இப்படியே நாங்கள் மாகாணத்துக்கு இருக்கிற அதிகாரங்கள் முழுக்க மத்திக்கு மத்திக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாது. இதுல தெளிவா சொல்றேன், மாகாண சபைக்கு இருக்க வேண்டிய அதிகாரங்கள் இவ்வளவு. மாகாண சபை இந்த வைத்தியசாலையை மன்னார் கூட கொடுக்கறதுக்கு மறுத்திருக்கணும் டிசி மீட்டிங்ல. ஆகவே மாகாண சபைக்கு இருக்கிற வைத்தியசாலை கொடுக்க இல்லாத உங்களுக்கு கூட நிதி ஒதுக்க வேணும்னா ஒதுக்குங்க. நிதி ஒதுக்குறதுக்கு மாகாண சபைக்குள்ள இருக்கிற வைத்தியசாலையாண்டு இல்ல.
அப்படி நிதி மாவட்டத்துக்கு கொடுக்கிற நிதியை அதிக நிதி இது ஒதுக்கியலாது மற்ற மாகாணத்துக்கு சேர்த்து தான் வழங்கணும்.
இல்ல இல்ல இல்ல, பட்ஜெட்ல
இப்ப கிழக்கு மாகாணத்துல வந்து 7 வைத்தியசாலை மத்திய அரசு இருக்கு.
இல்ல இல்ல, மாகாணத்துக்கு இருக்கிற வைத்தியசாலை ஒன்றே ஒன்று.
யாழ் அண்டபடியால நான் என்னுடைய இதை நான் சொல்றேன், மிக பொறுப்படுக்கிறது உங்களை முடிவெடுக்கிறது உங்களுடைய இது டெக்னிக்கலா சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல, என்னடா எனக்கு விருப்பம் கொடுக்கறதுக்கு. ஆனா என்னடா இப்படியே ஒன்றொண்டா போய் மாகாண சபைக்குள்ள இருக்கிற ஒரு முழு அதிகாரமும்
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல,
இல்லாம போயிடும்.
இல்ல
இன்றைக்கு இது
மாகாண சபைக்குள்ள இது இயங்க வேணும், மாகாண சபை எலெக்ஷன் வைக்க வேணும். இது மாகாண சபைக்குள்ள இந்த வைத்தியசாலை இயங்க வேணும். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஒரு நாளுமே மத்திய கொடுக்க இயலாது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இதுல சட்ட பிரச்சனை இருக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாட்யூட் ஒன்றை மாகாண சபை நிறைவேற்றியது. டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த அத்தனை மாகாண மாவட்ட அல்லது சபைகள் வைத்தியசாலைகள் அதில் 5 அது மாகாணத்துக்கு ஸ்டாட்யூட்லேயே இருக்கு. நீங்கள் மாற்ற இயலாது.
சரி, நன்றி.
எடுத்தோம் நீங்கள்
இல்ல இல்ல, அப்படி தீர்மானங்களை
நோயாளிகள் பொறுப்பு, நீங்கள் பொறுப்பு.
ப்ளீஸ் எல்லாமே அப்போ நீங்கள் என்ன செய்வீர்கள்? மாகாணம் செய்யலை. நீங்களும் டாக்டர், அவையும் டாக்டர். யார் செய்கிறேன்? நானா செய்கிறேன். நீங்கள் எல்லாம் செய்தால் இன்னும் எஃபிஷியண்டாக மாகாண சபை செய்தால் அதற்கான நிதியை நீங்கள் கொடுத்தால் நீங்கள் செய்யலாம். அங்கவே கொண்டு போறீங்க நீங்கள். நாங்கள் எல்லாரும் நாங்கள் டெவல்யூஷனுக்கு not devolution, we are fighting for power sharing. நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அங்கே கொண்டு போறீங்க.
இல்ல இல்ல, அதை அனுமதிக்கலாம்.
இங்கே செய்யுங்க. உங்களோட ஹாஸ்பிட்டல் தான், நீங்கள் தான் டாக்டர்ஸ், நீங்கள் தான் நிர்வாகிகள்.
சரி சரி.
மாகாண சபைக்கு இருக்கிற ஒரு வைத்தியசாலையும் மத்திய கொடுக்கலாது.
கொண்டு போறது என்ன?
அது நான் எங்களோட அவைத்தலைவரோட ஒத்துக்கொள்றேன் என்றால் இது மாகாணத்துக்கு இருக்கிற அதிகாரம் முழுக்க கொடுக்கறதுக்கு சமன்.
தானே மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்தை கொண்டு தான் மாகாண
மாகாண சபையை நாங்க நிரப்புவோம் ஒழுங்கா.
You are contravening the statute which we have framed.
சபையை கொடுத்துருக்கோம். இப்ப இல்ல இல்ல,
இல்ல DCC மீட்டிங்ல அப்படி ஒரு அப்ரூவல் கொடுக்க வேண்டாம். கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
மத்திய பள்ளிக்கூடத்தை மாகாணத்திற்கு பொறுப்பு கொடுத்துருக்கிறோம் நாங்கள். அப்ப நாங்கள் என்ன பார்க்கிறோம்?
இல்ல
பிரியோசனத்தை தான் பார்க்கிறோம்.
டாக்டர் பாலந்திரா சார் என்னண்டா இதை நாங்கள் மத்திய கொடுக்கறதால
அது நீ யாரும் வச்சிருக்கலாம், அது உங்களோட இஷ்டம்.
கௌரவ மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
இல்ல இல்ல இல்ல, இது உங்களோட இஷ்டம்.
கொஞ்சம் இருங்கோ. இதை நாங்க மத்திய கொடுக்கறதால என்ன டெவலப்மெண்ட் வந்துருமா சொல்லுங்க எனக்கு இருக்கா?
இல்ல மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே, மத்திய
வைத்தியசாலைப்பட்ட நோயாளிகளுக்குரிய
இல்ல இல்ல ஐயா கொஞ்சம் இருங்க.
மாகாண சபைக்கு இருக்கிற அதிகாரம்
எனக்கு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
மாகாண அதிகாரத்தை
எனக்கு இருக்கா சொல்லுங்க, நானும்
மத்திய அரசாங்கம்
நோயாளிகளை பற்றி தான் நாங்கள்
இருக்க வேண்டியதான்.
ஒரு சிறப்பு மருத்துவமனையை உடனடியாக ஏற்படுத்த முடியும்.
கணக்கணும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இல்ல இல்ல, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம்.
கேன்சர்ல ஜனம் சாகுற சனத்துக்கு மத்திய
சிறப்பு.
தலைவர், இதை தலைவர் இந்த மாகாண சபையில கொண்டு போகிறத கணக்கை இப்போ திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல் அப்படி குடுபட்டு நடக்குது.
மாகாணமாட்டு தெரியாது. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது எங்களோட கடமை. ஆகவே ஸ்பெஷல் ஒரு ஹாஸ்பிட்டல புலம்பெயர் தமிழர்கள் நாங்கள் உதவி செய்வோம்.
அது மாதிரி இப்போ உதாரணத்துக்கு முழங்காவில் பாடசாலை, தேசிய பாடசாலை ஒன்று நடக்குது.
எல்லாம் செய்து ஒரு விசேட கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று வடக்கில் நிறுவுங்கோ, உடனடியாக நிறுவுங்கோ.
அப்படியே அந்த கோரிக்கையை விடுங்க, அது மாகாணத்துக்கு.
இல்லை, நான் இதுல
நாங்கள் உத்தரவு தர்றோம். அதை விட்டு போட்டு மாகாணத்தில்
இல்ல சரி, இப்ப இல்ல ஒரு விஷயம் இருக்குது.
இதுல தலைவர் தலைவர்
சரி, இப்ப இங்கே அனுமதி இல்லைன்னு சொன்னா ரைட், ஓகே, வேண்டாம்.
தலைவர்
சரியா?
ரைட், நோயாளிகள்
தலைவர் கொஞ்சம் கேளுங்க
கொஞ்சம்
ரைட் விடுங்க,
தலைவர்.
அனுமதி கொஞ்சம்.
அனுமதி இல்லை.
இப்ப நான் கேட்க விரும்புகிறேன், நீங்கள் பேஸ் ஹாஸ்பிட்டலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறத நான் நினைக்கிறேன் இவரும் வந்து அனுமதிக்கலாம்.
சரி, நல்லா.
ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலே மத்திய அரசு கீழே தான் இயங்குது, சரிதானே? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபை ஊடாக வந்து போகுது. அப்போ அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ, இல்லை கொஞ்சம் இருங்க, நான்
இல்ல இல்ல, அப்படி செய்யல. அது அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்தணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு.
கதைக்கிறேன், நீர் கேளும் விளங்குது. நான் fuck your mother, mate. Over.
இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை.
நாங்கள் ஒன்றும் இங்க தமிழீழம் கேட்டு இந்தியால போகல,
அதுல இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு.
தமிழீழம் கேட்டு இந்தியால போகல. இந்த கையிட்டு வியார தேவமான இல்லை.
இப்ப நான் கேட்கிறேன்
நாங்கள் அப்படி ஒரு வைத்தியசாலைக்குள்ள
தலைவர் தலைவர் கேளுங்க, தலைவர் தலைவர்
அப்படி இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட் அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு.
சரி இருக்கு.
விளங்க சொல்றேன்.
ஓகே.
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது.
ம்
விளங்க
அதே வைத்திய ஒடி கோரிக்கை எல்லாத்தையுமே மாகாணத்துக்கு
சொல்றேன். அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை,
கொஞ்சம் இருங்களா அர்ச்சுனா.
என்னடா அதுல ஏற்கனவே
அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மடையனை வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க
நோ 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 நீ இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட காவாலியரோட கொண்டே நோ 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 இந்த
மடையனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல கொண்டு போங்களே வந்து குரங்கு.
கௌரவ தலைவர் அவர்களே, என்ன
கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
எங்களை வந்து கதைக்க பேசாமல் இருக்கிற வந்து இவன்
கொஞ்சம் இரு, அமைதியா இருங்களேன் கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன் நீங்க காதிங்க. சரி கொஞ்சம்
Sathyamoorthy Sathyamoorthy Mic Sathyamoorthy,
இல்ல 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 அமைச்சர், அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குள்ள என்ன ரெண்டு
அடுத்த
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்க, யாரும் முடிவெடுக்கலையே, கொஞ்சம் இருங்க.
யூனிட்டை கொண்டு அப்படியே கொண்டு எடுக்கிறது?
நீங்க தயவு செய்து வழங்கப்படுதுங்க.
இல்ல, இதுல ஆளுநர் சமர்ப்பிச்சு ஆளுநர் சொல்லட்டுமே.